பெருமையாகவும் அருமையாக வேலை வேண்டும் விட்டு தவறாக வேலை கூடாது அருமை அருமை சூப்பர் சூப்பர் பிள்ளைங்க முன்ன விளாடுங்க அழைச்சாடுங்க அருமை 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 பாத்து பாத்து பா ச இருக்க உங்களுக்கு வாரம் அதிகமா இருக்கு இருந்தாலும் நினைவா இருந்த அவங்க உற்சாகப்படுத்துறாங்க நீங்க வேமா அடிச்சுக்காதீங்க

நம்பு ஐயா சென்றாரு நம்புஆர் நம்ம பிரதாஷ் கம்பு உடஞ்சுக்கிட்டே இருக்குங்க எம்ஜிஆர் எல்லாம் சொல்லிருக்கேன் இன்னொரு ஏதாவது பாலா போட்டுருங்க பெரும்ப தேவை இல்லையா தாத்தா எல்லாருக்காரு தாத்தா இருந்திருக்காருங்க தாத்தா பெரும தேவை தாக்கா பொருத்த வந்து தாத்தா விமானா குடும்ப தேவையா எப்படி சொல்லுங்க